அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் பார்க்க போகும் பாடமானது எட்டாம் வகுப்பு கணித பாடத்தில் உள்ள வாழ்வியல் கணிதம், சதவீதத்தின் பயன்பாடுகள் பார்ட் சிக்ஸ், பயிற்சி நாலு புள்ளி ஒன்று. மூன்றாவது கணக்கு, நாற்பத்தி எட்டு என்பது எந்த எண்ணின் முப்பத்தி ரெண்டு சதவீதம் ஆகும்? தீர்வு, அந்த எண்ணை எக்ஸ் என்க. அதாவது நமக்கு தேவையான எண்ணை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன்னு வச்சுக்கிட்டு இப்போ நம்ம வந்து எக்ஸை வந்து கண்டுபிடிக்க போகிறோம். எக்ஸின் முப்பத்தி ரெண்டு சதவீதம் ஈக்குவல் டு நாற்பத்தி எட்டு. இது வந்து கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது எந்த எண்ணில் முப்பத்தி ரெண்டு சதவீதம் நாற்பத்தி எட்டு ஆகும்? அப்போ எக்ஸின் முப்பத்தி ரெண்டு சதவீதம் என்பது நாற்பத்தி எட்டு ஆகும். இப்போ எக்ஸ் இன்ட்டு முப்பத்தி ரெண்டு பை நூறு ஈக்குவல் டு நாற்பத்தி எட்டு. இப்போ நமக்கு தேவையானது எக்ஸினுடைய மதிப்பு ஆகும். எனவே முப்பத்தி ரெண்டு பை நூறை வலது பக்கம் கொண்டு வர வேண்டும். வலது பக்கம் கொண்டு வரும் பொழுது நமக்கு நூறு பை முப்பத்தி ரெண்டாக மாறும். தேர்ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பத்தி எட்டு இன்ட்டு நூறு பை முப்பத்தி ரெண்டு. இதை சுருக்கும் பொழுது நமக்கு கிடைப்பது, அதாவது முப்பத்தி ரெண்டு பகுதியில் உள்ளது இரண்டால் அடிக்கலாம், நூறை இரண்டால் அடிக்கலாம். இதே போன்று சுருக்கும் பொழுது நமக்கு கிடைப்பது நூற்றி ஐம்பது ஆகும். நமக்கு தேவையான எண் நூற்றி ஐம்பது. தேர்ஃபோர் நூற்றி ஐம்பது என்ற எண்ணின் முப்பத்தி ரெண்டு சதவீதமானது நாற்பத்தி எட்டு ஆகும். நாலாவது கணக்கு, நானூறின் முப்பது சதவீதம் மதிப்பின் இருபத்தி ஐந்து சதவீதம் என்ன? அதாவது நானூறு என்ற எண்ணின் முப்பது சதவீதம் கண்டுபிடித்த பின்பு அதிலிருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் என்ன என கே கேட்கப்பட்டுள்ளது. எனவே நாம் முதலில் முப்பது சதவீதத்தை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்த மதிப்பிற்கு இருபத்தி ஐந்து சதவீதம் கண்டுபிடிக்க வேண்டும். அது எவ்வாறு என்று இப்பொழுது பார்ப்போம். தீர்வு, முதலாவது நானூறில் முப்பத் முப்பது சதவீதம். நானூறில் முப்பது சதவீதம் ஈக்குவல் டு நானூறு இன்ட்டு முப்பது பை நூறு. இதை சுருக்கும் பொழுது ஜீரோவுக்கு ஜீரோவை அடித்து விடலாம், ஜீரோவுக்கு இந்த ஜீரோவை அடித்து விடலாம். அப்போ நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா நாற்பது இன்ட்டு மூணு அல்லது ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோவை அடித்து விடலாம். அப்போ நமக்கு கிடைப்பது நாலு இன்ட்டு முப்பது நூற்றி இருபது. அப்போ நானூறின் முப்பது சதவீதம் என்பது நூற்றி இருபது ஆகும். இரண்டாவது, நூற்றி இருபதின் இருபத்தி ஐந்து சதவீதம் என்ன? அதாவது நம்ம முப்பது சதவீதம் கண்டுபிடித்த பின்பு இருபத்தி ஐந்து சதவீதம் கண்டுபிடிக்க வேண்டும். நம்ம முப்பது சதவீதம் நூற்றி இருபது என கண்டுபிடித்து விட்டோம். இப்பொழுது இருபத்தைந்து சதவீதத்தை கண்டுபிடித்தால் போதுமானது. அப்போ நூற்றி இருபதின் இருபத்தி ஐந்து சதவீதம் ஈக்குவல் டு நூற்றி இருபது இன்ட்டு இருபத்தி ஐந்து பை நூறு. இதை சுருக்கும் பொழுது நமக்கு கிடைப்பது, அதாவது ஓர் ஜீரோ ஓர் ஜீரோ ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஐ ரெண்டு பத்து, ஓர் ஐந்து ஐந்து, ஐ அஞ்சு இருபத்தி ஐந்து. அப்போ நமக்கு கிடைப்பது ஆறு இன்ட்டு ஐந்து. ஆறு இன்ட்டு ஐந்து ஈக்குவல் டு முப்பது. தேர்ஃபோர் நானூறின் முப்பது சதவீதம் மதிப்பின் இருபத்தி ஐந்து சதவீதம் ஈக்குவல் டு முப்பது ஆகும். நமக்கு தேவையான மதிப்பு முப்பது ஆகும். ஐந்தாவது கணக்கு, ரூபாய் மூணு லட்சம் மதிப்புள்ள ஒரு மகிழுந்தை ரெண்டு லட்சத்திற்கு விற்றால் அந்த மகிழுந்தின் விலை குறைப்பு சதவீதத்தை காண்க. அதாவது மூன்று லட்சத்துக்கு ஒரு மகிழுந்து வாங்கி, கார் வாங்கி அதை வந்து எத்த எந்த எவ்வளோக்கு விற்கிறாங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்துக்கு விற்கிறாங்க. அப்போ ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்கிறப்ப எத் எவ்வளவு விலை குறைப்பு சதவீதம் கிடைத்தது என கேட்கப்பட்டுள்ளது. தீர்வு, விலை குறைப்பு தொகை ஈக்குவல் டு அசல் விலை மைனஸ் விற்ற விலை. அதாவது எவ்வளவு குறைந்து விற்றிருக்கிறார்னு பத்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டு அதற்கு சதவீதம் கண்டுபிடித்தால் நமக்கு தேவையான விலை குறைப்பு சதவீதம் கிடைத்துவிடும். அப்போ நமக்கு விற்ற எவ்வளவு குறைந்த விலை என்று கண்டுபிடிப்பதற்கு அசல் விலையிலிருந்து விற்ற விலையை கழிக்க வேண்டும். அப்போ விலை குறைப்பு தொகை ஈக்குவல் டு அசல் விலை மைனஸ் விற்ற விலை. அசல் விலை மூன்று லட்சம் மைனஸ் விற்ற விலை ரெண்டு லட்சம், மூன்று லட்சம் மைனஸ் ரெண்டு லட்சம் ஈக்குவல் டு ஒரு லட்சம். விலை குறைப்பு சதவீதம் ஈக்குவல் டு விலை குறைப்பு தொகை டிவைடட் பை அசல் விலை இன்ட்டு நூறு. அப்போ நமக்கு தெரியும் விலை குறைப்பு தொகை என்பது இப்போ நம்ம கண்டுபிடிச்சது ஒரு லட்சம். அப்போ ஒரு லட்சம் டிவைடட் பை அசல் விலை மூன்று லட்சம். இப்போ ஒரு லட்சம் டிவைடட் பை மூன்று லட்சம் இன்ட்டு நூறு. ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ எல்லா ஜீரோவும் அடித்து விட்டால் நமக்கு கிடைப்பது ஒன்று பை மூன்று இன்ட்டு நூறு. அப்போ இதை வகுக்கும் பொழுது நமக்கு கிடைப்பது, அதாவது நூறு பை மூணை வகுக்கும் பொழுது நமக்கு கிடைப்பது முப்பத்தி மூணு புள்ளி மூணு அல்லது முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு.
அதாவது பத்தில் மூன்று மூன்றுகள் எழுத மும்முனை ஒன்பது மீதி ஒன்று, பத்து மும்முனை ஒன்பது மீதி ஒன்று புள்ளி மூன்று, அப்போ முப்பத்தி மூணு புள்ளி மூணு மூணு என்று சென்று கொண்டே இருக்கும். அல்லது முப்பத்தி மூணு இன்ட்டு ஒன்று பை மூன்று என்று எழுதி எழுதலாம். தேர்ஃபோர் மெகிழ் மகிழுந்தின் விலை குறைப்பு சதவீதம் ஈக்குவல் டு முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு ஆகும். இதில் முப்பத்தி மூணு புள்ளி மூணு என எழுதக்கூடாது. அது அதுக்கு பதிலாக முப்பத்தி மூணு புள்ளி மூணு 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 என்று சென்று கொண்டே இருக்கும். அதன் காரணமாகவே நாம் நாம் கலப்பு எண்ணில் குறிக்கிறோம்.